கெட்டு போறதை ப- மட்டும்தான் பார்க்குறோம். ஆனா இவன் கெட்டு போறதுக்கு காரணம் எதுன்னு நம்ம பார்க்கறதே கிடையாது. இது இயல்பா ஆயிப்போச்சு. இன்னைய வீடியோ, இன்னைய டிவி, இன்னைய புக்ஸுங்க, இது எல்லாம் செக்ஸ் ஆகி போச்சு. செக்ஸ் ஆனதால அவன் என்ன பண்றான், அதை எந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கு அவனுக்கு இடம் இல்லாததால கண்ட இடத்துல பயன்படுத்துறான். அதனால என்ன ஆகும், அவனுடைய பலவீனம் ஆகும். இது ஒரு மனிதனுக்கு பலம் கொடுக்கறதே அவனுடைய விந்து தான். இது நீங்க அனுபவ ரீதியாவே நீங்க கண்டிருப்பீங்க. ஒரு ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அவன் வந்து ஏதோ ஒரு முறை போவான், ரெண்டு மூணு பிள்ளைங்களை பெற்றிருப்பான். அவன் தரகாட்டமா அவன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிப்பான். ஒருத்தன் என்ன பண்ணுவான், குடிகாரனா இருப்பான், கண்ட இடத்துல கூத்தியார வச்சுப்பான், பாழாவான். கடைசியில பாத்தீங்கன்னா அவன் நல்ல திடகாட்டமா இருந்தவன் நடக்க கூட நாடி இல்லாத ஆயிடுவான். அப்ப அவனுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா விந்து தேவைப்படுது. இதுக்குதான் சொன்னான், ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறான், விந்து விட்டவன் நொந்து கெட்டான்டா அப்படின்னு. அந்த விந்து.